எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டின் தான். அது என்ன அப்படின்னா, போஸ்ட்டில் வந்து நம்ம phase wire neutral wire எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா அர்ஜுன் விஜய் அப்படின்றவங்க. சரிங்களா? இப்போ நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மூணு டைப் இருக்குது. ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம சிங்கிள் phase சப்ளை வருது அப்படின்னு சொன்னால் ரெண்டே ரெண்டு ஒயர் தான் வரும், phase and neutral வரும். அதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதில் ஒரு ஒயரில் பார்த்தோம் அப்படின்னா இன்சுலேட்டர் போட்டிருப்பாங்க, இன்னொரு ஒயரில் வந்து இன்சுலேட்டர் இல்லாமல் இருக்கும். அந்த இன்சுலேட்டர் இல்லாமல் இருக்கிறது neutral அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டே ரெண்டு ஒயர், அதாவது டூ ஒயர் சிஸ்டத்தில். இதே இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அந்த டூ ஒயர் சிஸ்டத்துலேயே மேலே ஒரு ஒயர் வரும் இன்சுலேட்டர் போட்டு, அப்போ மூணு ஒயர் வரும். அப்போ ஒரு ஒயர் வந்து இன்சுலேட்டர் இல்லாமல் இருக்கும், அடுத்து ரெண்டு ஒயர் வந்து இன்சுலேட்டர் வச்சுருக்கும். அப்போ அந்த ரெண்டு ஒயரில் எது phase wire அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கன் கன்ஃபியூஸ் ஆகுது. அது எது phase wire அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரே ஒரு லைன் மட்டும் பாருங்க கீழே வரும் phase ஒயரில் இன்சுலேட்டர் போட்டு, ஒரு லைன் இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் இருக்கும். அப்போ அதில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து நமக்கு வர மெயின் phase wire, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரீட் லைட் போட்டிருப்பாங்கல்ல, அதோட அங்கே சுவிட்சிலேருந்து வர்றது. சரிங்களா? அங்கே சுவிட்சை ஆன் பண்ணாங்கன்னா தான் அதில் சப்ளை வரும். அதுதான் ஸ்ட்ரீட் லைட்டுக்குள்ளே phase wire. இது த்ரீ ஒயர் இருந்துச்சு அப்படின்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒயர் சிஸ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். அதாவது மூணு ஒயருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்சுலேட்டர் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒயர், இங்கே ஒரு ஒயருக்கு இன்சுலேட்டர் போட்டிருக்காங்க, இங்கே ஒரு ஒயரில் இன்சுலேட்டர் போட்டிருக்காங்க, இதுலேயும் இன்சுலேட்டர் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒயரில் பாருங்கள், இதில் மட்டும் இன்சுலேட்டர் போடலை. அப்போ இன்சுலேட்டர் போடாத ஒயர் தான் நமக்கு வந்து neutral ஃபோர் ஒயர் சிஸ்டத்தில். இதில் எது ஆர்ஒய்பி அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம மீட்ரு வச்சு தான் செக் பண்ண முடியும், நம்ம ஃபைன் பண்ண முடியாது. ஏன்னா அது சீக்வன்ஸ் மாதிரி இருக்கும். சரிங்களா? நமக்கு அது வந்து சிங்கிள் பேஸோ இல்லை த்ரீ phase நம்ம போடுறப்ப வீடுகளுக்கு நமக்கு அது நம்ம தேவையில்லை. சரிங்களா? இந்த மூணு வந்து இன்சுலேட்டர் போட்டிருக்கிறது phase wire, ஒரே ஒரு ஒயர் இன்சுலேட்டர் போடாமல் இருக்குது, அது neutral wire. நம்ம இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? டூ ஒயர் சிஸ்டம் வந்தாலும் சரி, த்ரீ ஒயர் வந்தாலும் சரி, ஃபோர் ஒயர் வந்தாலும் சரி, இதுதான். இதே இது சில இடத்துல ஃபோர் ஒயர் சிஸ்டம் போகிற லைன்லேயே இன்னொரு லைனு எக்ஸ்ட்ரா வரும், டாப்பில் வரும். அது வந்துச்சுன்னா ஸ்ட்ரீட் லைட் கண்ட்ரோல் உள்ளது. சரிங்களா? நம்ம அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதில் வந்து எப்போ சப்ளை வரும்னா ஸ்ட்ரீட் லைட் வந்து ஆன் பண்ணுறப்ப மட்டும்தான் அதில் சப்ளை வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.